இன்றைக்கு நம்முடைய அபிஷேகத்தை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய நேரத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். அந்த அபிஷேகம் தான் உங்களை உருவாக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு உங்களிடத்துல ஒன்றுமே இல்லை. அதைத்தான் இன்னைக்கு நம்மளும் சொல்லணும். இந்த எலியேசருக்கு தேவனுடைய அபிஷேகம் வந்த பொழுது, அவனை ஆசாரியனாக அபிஷேகம் செய்யப்பட்ட பொழுது, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவன் இழந்தான். ஆனால் ஜனத்தை வழிநடத்த, ஜனத்தை வழிநடத்துவதற்கு ஆலோசனை கொடுக்க அவன் ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டான். ஆசாரிய அபிஷேகத்துக்கு அவனை ஒப்பு கொடுத்தான். எப்படிப்பட்ட ஒரு தியாகம் பாருங்க. எகிப்திலிருந்து முதலாவதாக ஜனங்கள் பிரிக்கப்பட்டார்கள். மோசே சீனாய் மலையில போய் தங்கியிருந்த பொழுது இஸ்ரவேலர்கள் ஆரோனை நெருக்கி முன் செல்லும் தெய்வங்களை செய்ய சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னார், நீ இவங்களை அழைத்து கொண்டு வந்த ஜனம் அவர்கள் தங்களை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள், அதனால் நான் அவங்களை அழிக்க போறேன். மோசே ரெண்டு கற்பலைகளை கையில ஏந்தி கொண்டு மிகுந்த கோபத்தோடு இறங்கி வரார். வந்து சத்தமிட்டு சொல்றார், இத்தனை ஜனங்கள் இருக்கலே கர்த்தருடைய பட்சத்துல நிற்பவர்கள் யார் என்று சொல்ல பொழுது அந்த பனிரெண்டு கோத்திரத்துல ஒரே ஒரு கோத்திரம் மாத்திரம்தான் தங்களை தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்தார்கள். அப்பதான் மோசே சொன்னார், உங்கள் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு தாய் தந்தை சகோதரன் சகோதரி என்று பாராமல் எல்லாத்தையும் வெட்டி போடுங்கன்னு சொன்னார். அந்த கர்த்தருக்காக தனித்து நின்ற அந்த குண்ட கூட்டத்தில் நின்றவர் தான் எலியேசர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியா ஒரே ஒரு எக்ஸாம்பிள சொல்லி முடிக்க விரும்புகிறேன். கோதுமை எப்படி பிரிப்பாங்கன்னா, முதல்ல கோதுமையை பிரித்தெடுப்பது எப்படின்னா, முதல்ல அதை க்ரஷர்ல போடுவாங்க. க்ரஷர்ல போடும் பொழுது முதல் பிரித்தெடுத்தல் அதுதான். மேலே உள்ள தோல் எல்லாம் நீக்கப்படும். அதற்கப்புறம் ரெண்டாவதாக அந்த கோதுமையை பிரித்தெடுப்பார்கள். அதை ஆலையில போட்டு மேலே உள்ள முதல் லேயர் தோலை நீக்குவார்கள். அப்படி நீக்கப்படும் பொழுதுதான் அது மாட்டு தீவனமாக உம்மியாக வெளிவருகிறது. மூன்றாவதாக அந்த கோதுமையில மற்றொரு லேயர் இருக்கும். அதை நீக்கி விட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? ரவை கிடைக்கும். அதைத்தான் நம்ம சாப்பிட்றோம். நான்காவதாக மீதம் உள்ளதை அரைக்கும் பொழுதுதான் மைதா கிடைக்கும். அதை வேதத்துல மெல்லிய மாவு என்று சொல்வார்கள். வேதத்தின் அடிப்படையில மெல்லிய மாவு. அந்த மெல்லிய மாவு எதற்கு பயன்படுகிறது என்பா? தேவனுக்கென்று அப்பம் பிற்கப்படுகிறது. இன்றைக்கு நாம் எந்த நிலைமையில இருக்கிறோம்?
நான்காவது நிலையில நாம பிரித்திருக்கப்பட்டு இருந்தால்தான் தேவனுடைய சமூகத்திற்கு ஏற்றவர்களாக நாம் இருக்க முடியும். அதனால்தான் மத்தேயு பத்து முப்பத்தேழுல ஆண்டவர் சொல்றார், ஒருவன் தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. எல்லாரும் எகிப்திலிருந்து தான் புறப்பட்டோம். ஆனா வழியில நம் மேல இருக்கக்கூடிய அபிஷேகம் எப்படிப்பட்டது? தேவனுடைய அபிஷேகம் இந்த உலகத்திலிருந்து உங்களை பிரித்து உங்களை மறுரூபமாக்கப்படுவதற்காக கொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதை நோக்கி ஆசையாய் நாம் தொடர வேண்டும். உலகத்துல நமக்கு எல்லாமே இருந்தாலும் சரி, ஆனால் நாம் உலகத்தில் உள்ளவைகளை பிடித்து கொண்டு வாழக்கூடாது. வீடு உடையவர்களாக இருக்கலாம், ஆனால் வீட்டை பிடித்து கொண்டு இருக்கக்கூடாது. பணம் உடையவர்களாக இருக்கலாம், ஆனால் பணத்திற்கு பின்னாக நாம் போகக்கூடாது. உலகத்தின் பொருள்களில் மே நோக்கமாய் நாம் ஓடக்கூடாது. இந்த எலியேசரை போல எகிப்திலிருந்து உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு கானானை நோக்கி பயணிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், என்ன கொடுப்பார் என்று நம்ம நினைக்கக்கூடாது. என்றைக்கு தேவனுடைய அபிஷேக தைலம் நம்மேல் ஊற்றப்பட்டதோ அன்றைக்கே நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக மாற ஆரம்பிக்கிறோம். அது எதற்கு தெரியுமா? ஜனங்களை ஆசீர்வதிக்க, ஜனங்களை வழிநடத்த தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக நாம் மாற ஆரம்பிக்கிறோம். கானான்ல எனக்கு என்ன கிடைக்கும் என்று நாம் ஓடக்கூடாது. தேவன் உங்கள் மேல வைத்திருக்கிற அபிஷேக தைலம் ஊற்றியதன் நோக்கமே ஜனங்களை வழிநடத்த, ஜனங்களுக்கு ஆலோசனை செய்ய, ஆசாரிய ஊழியம் செய்ய. இந்த எலியேசரை போல நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பத்தான் நம்முடைய ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க வேண்டும். அப்பத்தான் ஆண்டவருடைய வருகையில ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்வாரு, நன்றாய் ஓட்டத்தை ஓடி முடித்தாய் என்று சொல்கிற இடத்திற்கு நாமளும் போக முடியும். ஆனா இன்றைக்கு நடக்கிற காரியங்கள்லாம் பாருங்க, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் கதறாரு கலாத்திய சபைக்கு எழுதும் பொழுது. அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாம் அதுல தான் இருக்குது, அப்படித்தான் இருக்கு.
கானானுக்குள் நீங்கள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தின் ஆழத்தை நீங்கள் அறிந்தவர்களாக வாழ வேண்டும். இந்த உலகம் டெம்பரரி தான். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. எலியேசரை போல அந்த அபிஷேக தைலத்தின் அபிஷேகத்தினுடைய ஆழத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய ஓட்டத்தை பொறுமையாய் கர்த்தருக்கு ஓடி முடிக்க கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.
ஆமென், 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 ஆமென். கர்த்தர் தாமே கொடுத்த செய்தியின் பிரகாரம் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. முடிவு ஜெபத்தை நம்ம.